Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது kids lunchbox recipeயா மசாலா மினி இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். 2 வரமிளகாய் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுறலாம். 2 தக்காளி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மினி இட்லிக்கு தேவையான அளவு உப்பு கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூட தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம சேர்த்துருக்க மசாலா ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். மசாலா ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருக்க இட்லி சேர்த்துடலாம். நல்லா மசாலாவோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது லெஃப்ட் ஓவர் இட்லியில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மசாலா மினி இட்லி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அது மேலே கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மசாலா மினி இட்லி ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.